அப்பதான் நான் யோசனை பண்ண, அடட, தற்கொலை பண்றதுக்கு நான் தெரிஞ்ச எடுத்தோம் இடம் தவறான இடமா போச்சு. எனக்கு நீ தனக்கு நீச்சல் தெரியும்னு அவர் நினைக்கல, அவர் யோசிக்கல. எத்தனை தடவை கடவுள கடல்ல போய் விழுந்தாலும் திருப்பி திருப்பி வந்துடுறாரு. மெரினா கடற்கரையுடைய ஓரத்துல சாந்தோம் கத்தோலிக்க சர்ச் ஒன்று இருக்குது. அது பக்கத்துல ஒரு ஒரு பெட்டி கடை. அந்த பெட்டி கடையில போய் ரப்பர் பேண்டு ஒரு பேக்கெட் வாங்கி கையும் காலும் நானே ரப்பர் பேண்டில் கட்டிக்கிட்டேன். வந்ததும் வந்தோம், முடிக்காம போகக்கூடாது அப்படின்னு தீர்மானம் பண்ணி காலையும் ரப்பர் பேண்டில் போட்டு கட்டிக்கிட்டேன். குதிச்சு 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 கடலுக்குள்ள இறங்கிட்டேன். கழுத்தளவு. சரி, இந்த தடவை நான் நீந்தவே முடியாது, போயிடுவேன். சரி, இன்னொரு தடவை ஒரு சின்ன ஜெபம் பண்ணிட்டு தான் சாவலாமே அப்படின்ட்டு, அன்பில்லாத உலகத்துல இனி நான் வாழ பிரியமிடலை, ஆகவே நான் சாகிற ஆண்டவரே. முழுகலான்னு நினைக்கிற சமயத்துல தான் கர்த்தர் என்னோடு பேசினார். யாரோ ஒருத்தி வெறுத்தான்றதுனால என்னுடைய அன்பை நீ புரிஞ்சிக்காம இருக்கிறியப்பா. நீ என்ன தேடல, ஆனா நான் உன்னை தேடி வந்தனே. எத்தனை முறை நான் மறைமுகமா உன்னை காப்பாத்தினேன், எத்தனை விபத்திலிருந்து காப்பாத்தினேன், உன்னை படிக்க வச்சது, உன்னை பாஸ் ஆக்குனது நான் தானே. உங்க அப்பா அம்மா உன்னை படிக்க வைக்க முடியாம கஷ்டப்பட்டாங்களே, இவ்வளவுலாம் நான் செஞ்சிருக்கிறேன், கொஞ்சம் கூட நன்றி இல்லாம யாரோ ஒருத்தி உன்னை வெறுத்துட்டான்றதுனால நீ தற்கொலை பண்றியப்பா, என்னுடைய அன்பை நீ புரிஞ்சுக்க மாட்டேன்ட்டியே. அப்பதான் என்னை நேசிக்கிறவர் ஒருத்தர் இருக்கிறாரு, என்னை காப்பாத்தினவர், என்னை படிக்க வைத்தவர், என்னை பாஸ் ஆக்கினவர். கர்த்தாவே, நான் சாகல, நான் சாகல. குதிச்சு குதிச்சு கடற்கரையில வந்து விழுந்தேன். அப்படியே முழங்கால் படியிட்டு, இனி என்னுடைய வாழ்க்கை முழுவதுமே உமக்கென்றே நான் அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. இனி எந்த மனுஷர்களையும் நான் நம்ப போறதில்லை, யாரையும் உம்மை தவிர நான் அதிகமா நேசிக்க போறதில்லை. இனி என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய இருதயத்துல நீர் மாத்திரம். தீர்மானம் பண்ணி அன்னைக்கு என்னுடைய பாவத்தெல்லாம் அறிக்கை செய்து அந்த கடற்கரையில ஒரு புது சிருஷ்டியின் அனுபவத்தை நான் பெற்றுக்கொண்டேன். அதுதான் என்னுடைய வாழ்க்கையினுடைய அனுபவம். அதுக்கப்புறம் படிச்சு முடிச்சேன். எனக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எனக்கு வேலை கிடைச்சது. திரும்பவும் நான் ஆண்டவருக்கு தீர்மானம் பண்ணி ஊழியத்துக்குன்னு ஒப்பு கொடுத்து வந்தேன். தியாலஜி செமினரி படிக்கிறதுக்காக போறதுக்கு முன்னாடி இங்க சில ட்ரைனிங்காக வந்து சேர்ந்தேன். அதன் பிறகு அவர் தியாலஜி செமினரி பூனாவில் இருக்கிற தியாலஜி செமினரியில் படிச்சாரு. இன்றைக்கு பெங்களூர்ல மெத்தடிஸ்ட் சர்ச்சில் அவர் பாஸ்டர் ஆகி ரிட்டையர்டும் ஆயிட்டார்.
அவர் ஒரு டாக்டரா இருந்ததுனால நான் ஒன்னும் எதிர்த்து பேசல. ஆனா என்னுடைய உள்ளத்துல அது ரொம்ப கிரியை செய்ய ஆரம்பிச்சது. அப்போ ஒரு நாள் காலையில கிளினிக்ல உட்கார்ந்துருக்கிறேன். ஒரே ஒரு சின்ன ரூமு, அதுதான் கிளினிக்கு. அங்க முதல்ல பிள்ளைகள் யாருக்காவது ஒன்று செல்லுனா அவங்களெல்லாம் வரிசையா கூட்டிட்டு வருவாங்க, அவங்கள பார்ப்பேன். அப்புறம் அங்க இருக்கிற ஸ்டாஃபுங்க இருக்கிறாங்க, அங்க ஃபேர்ம்ல வேலை செய்யறவங்க அவங்கெல்லாம் காலையிலேயே வந்துருவாங்க. மத்தியானம் காடியாம்பட்டின்ற இடத்துல அங்க ஒரு கிளினிக்கு, என் சொந்த கிளினிக்கு வச்சிருந்தேன். ஒரு நாள் காலையில ட்ரெயினை விட்டு இறங்கி அங்க ஸ்டேஷன் மாஸ்டருடைய வீட்டில் தான் என்னுடைய சைக்கிள், அப்பெல்லாம் ஒரு சைக்கிள் தான் வச்சிருந்தேன், மோட்டார் பைக்கு கிடையாது. அதுவும் அது ஓட்ட சைக்கிள். அங்க இருக்கிற வேளாமுள்ளெல்லாம் குத்தி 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 நிறைய பஞ்சர். கடைக்காரங்கிட்ட கொண்டு போய் பஞ்சர் போடுனா இது டியூபா டயரான்னு கேட்குறான். பஞ்சர் போடுறதுக்கு ஒரே கூட இடம் கூட இல்லை, எல்லாம் பேட்ச் பேட்சா இருக்கு சார், எங்க பஞ்சர் போடுறது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏயா நீ ஒரு டாக்டரா இருக்கிற ஒரு டியூப் வாங்க கூடவா உன்னால முடியல? சொல்லாம சொல்றான் அவன். அப்படிப்பட்ட கஷ்டப்பட்ட நாட்கள் அது. அப்படி பஞ்சர் போட்டு உருட்டிக்கிட்டு வந்து பெத்தேல வந்து சேருவேன். ஒரு நாள் காலையில கிளினிக்ல உட்காந்துருக்கிறேன். நாலஞ்சு வாலிப தம்பிமார் ரூமுக்கு வந்தாங்க. அங்க எல்லாரையுமே அண்ணாச்சின்னு தான் கூப்பிடுவாங்க. அது டாக்டர் ஆனாலும் சரி, மேனேஜர் ஆனாலும் சரி, எல்லாரையுமே அண்ணாச்சி தான். டாக்டர் அண்ணாச்சி, இந்த கேம்பஸ்ல இந்த பெத்தேல் ஃபெலோஷிப்ல நீங்க ஒருத்தர் தான் இன்னும் நீங்க மனம் திரும்பாம இருக்கிறீங்க, இன்னும் நீங்க பாவியாவே இருக்கிறீங்க. நாங்களாம் மனம் திரும்பிட்டோம், நீங்க ஏன் பாவியா இருக்கிறீங்க? வந்தது கோபம் எனக்கு. சின்ன சின்ன பசங்களாம் பார்த்து என்ன பாவி பாவின்றாங்க. நான் என்னமோ பாவம் செஞ்சுட்டு போது இவனுங்கெல்லாம் பின்னாடியே வந்து பார்த்தவங்க மாதிரி பார்க்கிறவெல்லாம் பாவி பாவின்றான். கெட் அவுட், இனிமே இதை சொல்லிட்டு என் ரூம்குள்ள வரக்கூடாது. அன்னைக்கு போனவங்க தான் பெரியவங்கிட்ட எல்லாம் போய் சொல்லியிருப்பாங்க போல் இருக்குது, டாக்டர் மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிடுறாரு. அன்னையிலேருந்து பெரியவங்க யாருமே என்கிட்ட ஒண்ணுமே பேசுறது இல்லை. போய் டைனிங்கில் நாங்கள் எல்லாமே ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். நடு ஹாலில், அதுதான் டைனிங் ஹால் மாதிரி சாப்பாடு அங்கே தான் கொண்டு வருவாங்க. எல்லாருக்கும் காமனாக தான் ஆகாரம். முன்னெல்லாம் எல்லாம் பத்து பதினஞ்சு பேர் என்னை சுத்தி பைபிளை திறந்து பைபிள் இப்படி சொல்லுது, வசனம் இப்படி சொல்லுதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ எல்லாம் அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, குமிஞ்ச தலை நிமிராம good morning doctor, good evening டாக்டர்லாம் சொல்றாங்க. ஆனா அன்னைக்கு யாரும் நிமிந்தே பார்க்கல, சாவு வீட்டுல தின்ற மாதிரி குமிஞ்ச தலை நிமிராம தின்னுட்டு இருக்கிறாங்க. என்ன வந்தது இவங்களுக்கு? ஒரு புன்சிரிப்பு கூட கிடையாது.
சரி, நாம என்னத்துக்கு அதை கிளறுவானே வம்பு, அப்புறம் திருப்பியும் கொசமசம் நீங்க வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு விட்டா போதும்னு சொல்லிட்டு தொல்லை விட்டுச்சின்னு அன்னிலிருந்து யாருக்கிட்டையும் எதையும் கேட்டுக்கல. நான் பாட்டுக்கு ரூமில் வந்துட்டேன். ஒரு நாள் ராத்திரி அங்க தங்க வேண்டியதா இருந்தது. ராத்திரி ரெண்டரை மணி இருக்கும். திடீர்னு அழுகிற சத்தம் கேட்டுச்சு. அந்த காலத்துல பெத்தேல்ல கரண்ட் கிடையாது, கருகும்புன்னு இருட்டு. உள்ளூர்ல இருந்து விசாரிக்காம இருந்தா நல்லா இருக்காது. ஏழு எட்டு பேர் அழுகுறாங்க. ஸ்கூல் கிரவுண்டில் அழுகிற சத்தம் கேட்குது. எவனோ மண்டையை போட்டிருப்பான், செத்திருப்பான், தந்தி கிந்தி வந்திருக்கும். அந்த காலத்துல தந்தி இருந்துச்சு இல்லையா? இப்பெல்லாம் தந்தி கிடையாது. தந்தியெல்லாம் நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடியே எடுத்துட்டான். இப்பெல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு தந்தின்னு ஒண்ணு இருந்ததுன்னு நம்ம காமிக்கணும். எப்படி புகை வண்டி அப்படின்னா வரைஞ்சி காமிக்கிறோம் பாருங்க. இப்போ நிறைய பேருக்கு நம்ம இப்போத்த ஜெனரேஷனுக்கு ஸ்டீம் வண்டிலாம் தெரியவே தெரியாது. அந்த மாதிரி தந்தி போன காலம் அதெல்லாம். அப்ப தந்தி வந்திருக்கும், அதனால எல்லாம் அழுகுறாங்க. விசாரிப்போன் கதவை திறந்துட்டு வெளியே போனேன். கிரவுண்டை நோக்கி, சத்தம் வந்த இடத்த நோக்கி. பனி பெய்து, ஏற்காடு மலை அடிவாரம், அடர்ந்த காடு, அதுக்குள்ளதான் அந்த பெத்தேல் ஃபெலோஷிப் இருக்குது. எங்கேயும் மரங்கள் அடர்ந்து இருக்கும். அந்த இருட்டுக்குள்ள அழுகிற இடத்த போய் பார்த்தேன். முகம் தெரியல, ஆனா அழுகிற வார்த்தைகள் கேக்குது. கொஞ்சம் கிட்ட போனேன். எல்லாரும் என் பேரை சொல்லி சொல்லி ஜெபிக்கிறாங்க. ஆண்டவரே, Dr.புஷ்பராஜ் ரட்சிக்கணும், அவருக்கு கொடுத்த தாளந்துகளை நீர் உபயோகிக்கணும்னு. ஒருத்தன் இல்ல, எல்லாரும் என் பேரை சொல்லி சொல்லி. மண்டையை போட்டவன் யாருன்னு தெரிஞ்சு போச்சு. சரி, நான் வந்தது தெரிஞ்சா என்னையும் முட்டி போட வச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு சத்தம் இல்லாம ரூமுக்கு நான் திருப்பி வந்துட்டேன். அன்னையிலேருந்து எனக்கு நிம்மதி இல்லை. இவங்க ஏன் எனக்காக அழுகணும்? மா நான் மனம் திரும்பினா இவங்களுக்கு என்ன, மனம் திரும்பாட்டி இவங்களுக்கு என்ன? நான் தான் வெளியே போன்னு துரத்துனே, அவங்கெல்லாம் உட்காந்து அங்க அழுகுறாங்களே. அப்படி அழுது ஜெபிக்கக்கூடிய அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் என்னத்துக்கு மனம் திரும்பணும்? இது என்ன ரொம்ப குழப்பிடுச்சு. நான் மனம் திரும்புறதுனால இவங்களுக்கு என்ன லாபம்? அந்த சமயத்துல எங்க வீட்டிலையும் சில பிரச்சனைகள். அப்போ மனதுல நிம்மதி இல்லை. எல்லாரும் சொல்றாங்களே போய் தனியா உட்காந்து ஜெபம் பண்ணுங்கன்னு, நாமளும் தனியா போய் உட்காந்து ஜெபம் பண்ணி தான் பார்ப்போமே. சேலம் ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல ஒரு லெவல் கிராசிங் கேட் ஒன்று இருக்குது.
இப்ப அந்த இடத்துல ஓவர் பிரிட்ஜ் இருக்குது, அம்பேத்கர் நகர்னு ஒன்று இருக்கும். முன்னெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அடர்ந்த காடு மாதிரி, தண்ணியே வராத ஏரி. தனியா ஜெபிக்க அந்த இடத்த நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நேரா உள்ள இறங்கினேன், ஒரு புதருக்கு பின்னாடி முழங்கால் படியிட்டேன். எனக்கு தெரிஞ்ச மூணு பாவம், அதை மாத்திரம் சொல்லிட்டு போலான்னு சொல்லிட்டு முதல் பாவத்தை சொன்னேன். ஆண்டவரே, இந்த பாவத்தை நான் தான் செஞ்சேன். எல்லாரும் சொல்ற மாதிரி தெரியாம செஞ்சேன்னு சொல்லல, தெரிஞ்சே தான் செஞ்சேன். என்னை நீர் மன்னிக்கணும், இனிமே நான் அந்த பாவத்தை செய்ய மாட்டேன். ரெண்டாவது பாவத்தை சொன்ன பாருங்க, அப்பதான் ஒரு மாற்றம். திடீர்னு என் முன்னாடி ஒரு பெரிய சினிமா ஸ்கிரீன், அதுல எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி நான் செஞ்ச பாவம் எல்லாம் ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா ஸ்லைடு போட்டு காமிக்கிற மாதிரி கர்த்தர் காமிக்க ஆரம்பிச்சார். எனக்கே தெரியல, ஆனா அந்த இடம், அந்த சூழ்நிலை, அந்த ஆளு, அது நான் தான். அது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, ஆனா அது நான் தான். அது எங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாம, அக்கா அம்மாவுக்கு தெரியாம, என்னுடைய நண்பர்கள் கூட பார்க்காத சமயத்துல நான் தனியா செய்த பாவம் கர்த்தர் ரெக்கார்டாக்கி வச்சிருக்கிறார். இதை பார்த்த உடனே எனக்கு பயம் வந்துருச்சு. இன்னும் அவர் காமிச்சிட்டே இருக்கிறார். எத்தனை பாவத்தை நான் அறிக்கை செய்வேன், எத்தனை பாவத்தை அவர் மன்னிப்பார். பயம் அழுகையாக மாற ஆரம்பித்தது. ஓன்னு அழுதேன். வாழ்க்கையில முதல் முறையாக ஜெபத்தில் அழுதது. ஆண்டவரே, நான் இவ்வளோ நிறைய பாவம் செஞ்சிருக்கிறேனே, இவ்வளோ பெரிய பாவியா நான். அப்பதான் கர்த்தருடைய வசனம் எனக்குள் கடந்து வருது. ஒன்னு யோவான் ஒன்னாம் அதிகாரம் ஏழாவது வசனம், இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் சகல பாவத்தையும் கழுவி சுத்திகரிக்கிறது. அந்த வசனம் எனக்குள்ளே கடந்து வந்த உடனேயே என் பாவம் மன்னிக்கப்பட்டது என்ற உறுதி எனக்குள்ளே வந்துருச்சு. மிகப்பெரிய சந்தோஷம். பாரமெல்லாம் நீங்கினவனாக அந்த ஏரியை விட்டு வெளியே வந்தேன். அடுத்த நாள் காலையில பெத்தேலுக்கு போனேன். எனக்காக ஜெபிச்சவங்க எல்லாருக்கிட்டையும் போய் நடந்த விஷயத்தை சொன்ன உடனே எல்லாரும் ஆண்டவரை நோக்கி ஸ்தோத்திரம் பண்ணினார்கள். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார். இப்படிதான் என்னுடைய வாழ்க்கையினுடைய மனம் திரும்புதல் என் ஜீவியத்தில் ஏற்பட்டது. அந்த அனுபவத்துக்கு பிறகுதான் அந்த பெரிய கூட்டத்துல சாட்சி சொல்ல கூப்பிட்ட உடனே, அந்த நிறைந்த கூட்டத்தை மொத மொத பார்த்த உடனே எனக்கு பேச்சு ஓடல. கண்ணை மூடினதுக்கு அப்புறம் தான் சாட்சி சொல்லவே ஆரம்பிச்சேன். இப்ப எனக்கு அது வழக்கமா போச்சு. வசனம் எல்லாம் குறிப்பு வச்சு எழுதுறது இல்லை. இந்த ரைட் ஹேண்ட் சைட்ல இந்த பக்கம் அந்த வசனம் இருக்குது, இப்படி என்னால அதை யூகிக்க முடியுது. கண்ணை மூடுனா மைண்ட் டிஸ்ட்ரக்ஷன் ஆகுறது இல்லை.
எண்ணங்கள் சிதறது இல்லை, அந்த கண்டினியூட்டிய அப்படியே போகுது. பழகிட்டேன் அப்படி. தியாலஜி செமினர்ல எங்களுக்கு கத்து கொடுத்ததே ஒரு பிரீச்சரு பைபிளை கையில வச்சிருக்கணும், அதுவும் திறந்த புஸ்தகமா கையில வச்சிருக்கணும், கண்ணை திறக்கணும், ஆடியன்ஸை பார்க்கணும், அவர்களுடைய பார்வை உங்க மேல விழணும், உங்க பார்வை அவங்க மேல விழணும். இதுதான் ஒழுங்கு. ஆனா இந்த ரெண்டையுமே நான் செய்யறது இல்லை. ஏன்னா ஆரம்பத்திலே நான் அப்படி பழகிட்டதுனால என்னால அதை மாத்திக்கொள்ள முடியல. அதுதான் உங்களுடைய முதல் கேள்விக்கான பதில். யோவான் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாவது வசனம், பிதா ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்துல வரமாட்டான், கடைசி நாளில் நான் அவனை எழுப்ப சொன்னார். இப்ப பரிசுத்தவான்கள் எல்லாரும் பிதாவினாலே டைரக்டராக கடைசி நாளில் எழுப்பப்படுவார்களா? ரட்சிக்கப்படுகிறவர்கள் எல்லாருமே அந்த கடைசி நாளிலே எழுந்திருப்பார்கள். ஆக பிதாவினாலே தனியா அழைக்கப்பட்டவங்க இல்லை, பிதாவினால் அனுப்பப்பட்ட மேசியாவை யாரு ஏற்றுக்கொண்டு அவர் சிந்தின ரத்தம் எனக்காக சிந்தப்பட்டது என்று சொல்லி ஒத்துக்கொள்றாங்களோ அவங்க எந்த மதத்தை சேர்ந்தவங்கனாலும் சரி, அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், அவங்க கர்த்தருடைய பிள்ளையாக மாறுவார்கள். மரித்தாலும் நியாய தீர்ப்பிலே அவர்கள் வருகையிலே அவர் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவங்களுக்காக வந்தவர் அல்ல. அதனால்தான் முதல் அறிவிப்பில கேப்ரியல் வந்து சொல்லும்போது, தூதர்கள் வந்து மேய்ப்பரிடத்துல சொல்லும்போது, உலகம் அனைத்துக்கும் சந்தோஷத்தை உண்டாக்குற நல்ல செய்தி உங்களுக்கு நான் சொல்ல போறேன். கிறிஸ்தவர்களுக்குள்ள செய்தி அல்ல, உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே. பாவத்தோடு மனுஷன் சாக வேண்டாம். பாவ மன்னிப்பு இந்த உலகத்திலே கிடைக்கும். உங்க பாவத்தை கன்ஃபஸ் பண்ணி அறிக்கை செய்து விட்டு விடுறேன்னு தீர்மானம் பண்ணி, இயேசு ரெண்டாயிரத்து வருஷத்துக்கு முன்னாடி சிந்தின அந்த ரத்தம் எனக்காகவும் சிந்தப்பட்டது, அது என்னை கழுவணும்னு நீ விசுவாசத்துல ஜெபம் பண்ணா அந்த ரத்தம் உன்னை கழுவுது. இதுக்குன்னு பலஸ்தீனா தேசத்துக்கு இஸ்ரேலுக்கு போய் அங்க ரத்தம் காஞ்சி இருந்தா சுரண்டி எடுத்துட்டு வந்து கழுவி அப்படி ஊத்துறதல்ல. விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பை நம்ம பெற்றுக்கொள்ளலாம்.